நாட்டாம பாதம் பட்டா.
ஊர் மக்களுக்கு வணக்கம். பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாமா? சொம்பு தூக்கி, இன்னைக்கு என்ன வழக்கு?
நாட்டாயி அம்மா, இன்னைக்கு நம்ம பரிமளா தான் அவங்க மாமியார் மேலையும் புருஷன் மேலையும் பிராது கொடுத்துருக்கா. பரிமளா, பரிமளா, பரிமளா.
வணக்கம் நாட்டாயம்மா, நான் தான் பரிமளா. என் மாமியார் மேலேயும் என் புருஷன் மேலேயும் தான் வழக்கு கொடுத்துருக்கேன்.
என்ன பரிமளா, புருஷன் மேலேயே வழக்கு கொடுத்துருக்க? என்னாச்சு சொல்லு, நாட்டாயி நேர்மையான தீர்ப்பு கொடுக்குறேன்.
நாட்டாயம்மா, நான் மாசமா இருந்தேன். எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி குழந்தை பிறந்துச்சு. நான் மயக்கத்துல இருக்கும்போது என் குழந்தை சவுண்டு கூட கேட்டுச்சு. ஆனா என் புருஷனும் என் மாமியாவும் சேர்ந்து என் குழந்தை செத்தே தான் பிறந்துச்சுங்கிறாங்க. என்னால நம்ப முடியல. நீங்க தான் விசாரிச்சு சொல்லணும். எனக்கு என் குழந்தை வேணும் நாட்டாயி.
என்ன பரிமளா சொல்ல, நெசந்தானா? உனக்கு சந்தேகம் இருக்கிறது உறுதி தானே? சரி, விசாரிப்போம். கூப்பிடுவோம் மாமியாவையும் உன் புருஷனையும்.
வணக்கம் நாட்டாயம்மா.
நாட்டாயம்மா வணக்கம், நான் தான் பரிமளாவோட புருஷன்.
ம், வணக்கம். புள்ளைய என்ன பண்ணீங்க? புள்ளைய காணோம்னு பெத்த தாய் புகார் கொடுத்துருக்கா. நீங்க என்ன சொல்றீங்க? புள்ளைய ஏதாவது பண்ணீங்களா?
நாட்டாயம்மா, எனக்கு மட்டும் அது பேர குழந்தை இல்லையா? நான் எப்படி ஏதாவது பண்ணுவேன்? அவ ஏதோ புள்ளைய தொலைச்ச இதுல பேசிட்டு இருக்கா. நிஜமாவே புள்ள செத்து தான் பிறந்துச்சு நாட்டாயம்மா.
ஆமா நாட்டாயி, அவ மட்டும் பிள்ளைக்கு என்ன தாயா? நானும் அந்த பிள்ளைக்கு தகப்பன் தானே. நான் எப்படி புள்ளைய தொலைப்பேன்? நிஜமாவே செத்து தான் பிறந்துச்சு.
என்ன பரிமளா, உன் மாமியாரும் உன் புருஷனும் இப்படி சொல்றாங்க, நீ என்ன சொல்ற? உண்மையாலுமே செத்து தான் பிறந்துச்சான் குழந்தை?
இல்ல நாட்டாயம்மா, எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. என் வயித்துல புள்ள இருக்கும்போதே இவங்க ரெண்டு பேரும் பொட்டை புள்ளையா பிறக்க கூடாது, அது ஆம்பளை புள்ளையா தான் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. குழந்தை அழுத சவுண்டை நான் கேட்டேன்.
ஏன் இப்ப பொட்டை புள்ளையா இருந்தா என்ன? டேய், எதுக்குடா அப்படி சொன்ன? பொட்டை புள்ள பிறந்தா என்ன? ஏ கிழவி, நீயும் ஒரு பொம்பளை தானே, அப்படி சொல்லலாமா?
நாட்டாயி, நான் சொன்னது உண்மைதான். எங்க குடும்பத்துக்கு பொட்ட புள்ள முத வாரிசா வரக்கூடாதுதான், ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு சொன்னோம். ஆனா அவளுக்கு பிறந்தது பொட்ட புள்ள தான். ஆனா செத்தே பிறந்தது. நாங்க என்ன பண்ணுவோம்?
ஆமா நாட்டாயி அம்மா, எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தது உண்மைதான். ஆனா செத்து பிறந்தது. அதை சொன்னா அவ கேட்கவே மாட்றா நாட்டாயி.
இல்ல நாட்டாயி, என் குழந்தை சவுண்டை நான் என் காதால கேட்டேன். மயக்கத்துல இருந்தாலும் என் குழந்தை சத்தம் கேட்டுச்சு நாட்டாயி.
அது இருக்கட்டும், உனக்கு பிரசவம் பார்த்தது யாரு?
இந்த ஊர்ல இருக்க வைத்தியச்சி முனியம்மா கிழவிதான் நாட்டாயி. அந்த அம்மாவையும் நான் தேடி பார்த்தேன், ஆளே காணோம்.
அது எப்படி காணாம போவா? இரு கூப்பிடுறேன். டேய் சொம்பு தூக்கி, எங்க இருந்தாலும் முனியம்மா கிழவிய கூட்டிட்டு வர சொல்றா.
என்ன நாட்டாயம்மா, நாங்க சொல்றதுல நம்பிக்கை இல்லையா? எதுக்கு அந்த கிழவிலாம்? நானே என் பேர குழந்தை ஏதாவது பண்ணுவேனா? அது உண்மைதான் சொல்றேன் நாட்டாயி.
இங்க பாருமா, எனக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா தரப்பு சாட்சியும் நான் விசாரிச்சு தான் கொடுப்பேன், சரியா? ஒரு சைடா நான் கொடுக்க மாட்டேன். அதான் விசாரிச்சு தான் ஆகணும். நீ முனியம்மா கூட்டிட்டு வாடா.
முனியம்மா, முனியம்மா, முனியம்மா.
வணக்கம் நாட்டாயம்மா, நான் தான் வைத்தியச்சி முனியம்மா. என்னம்மா விஷயம், கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தீங்க?
முனியம்மா, இங்க பக்கத்துல நிக்கிறதுல பரிமளா, அத உங்க பாருங்க, உங்களுக்கு அதை தெரியுதா யாருன்னு?
நல்லாவே தெரியுதேம்மா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தான் பிரசவம் பார்த்தேன். இவளுக்கு அழகான பொட்டை புள்ள பிறந்துச்சேம்மா. என்ன சொல்றீங்க பாட்டி? எனக்கு அழகான குழந்தை பிறந்துச்சா? இப்ப இந்த குழந்தை எங்க பாட்டி? ஆமாண்டிமா, உனக்கு தக தகன்னு தங்க நிறத்துல பொட்டை புள்ள பிறந்தாலே அதை நான் உன் மாமியா கையிலயும் உன் புருஷன் கையிலும் தானே கொடுத்தேன். ஏன் என்னாச்சு நாட்டாயம்மா?
கிழவி, இவ புருஷனும் மாமியாவும் சேர்ந்து இவளுக்கு செத்து போய் தான் புள்ள பிறந்துச்சுன்னு சொல்றாங்க. புள்ளைய காணோம். இப்ப இவ வந்து பிராது கொடுத்துருக்கா. அதான் உன்னை கூப்பிட்டு விசாரிக்கலான்னு கூப்பிட்டேன். நீ என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
ஏம்மா, இவ வழியில துடிச்சிட்டு இருந்தா, என்னதான் கூட்டிட்டு வந்தாங்க. அரை மணி நேரத்திலே புள்ள சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. நல்ல ஆரோக்கியமா தான் குழந்தை பிறந்துச்சு. இவங்க போய் சொல்றாங்க. நான் தான் அந்த குழந்தைய இவங்க கையில ஒப்படைச்சிட்டு கிளம்பிட்டேம்மா.
நாட்டாயம்மா, கிழவி பிரசவம் பார்த்தது உண்மைதான். கொடுத்துட்டு போய் கொஞ்ச நேரத்துல செத்துருச்சு குழந்தை. நாங்க என்ன பண்ணுவோம்?
செத்தே தான் பிறந்துச்சு நீங்க, இப்ப கொஞ்ச நேரத்துல செத்துருச்சுங்கிறீங்க. என்ன போய் பேசிட்டு அலையறீங்களா? இப்ப உண்மை மட்டும் வரல, ரெண்டு பேரையும் மரத்துல கட்டி போட்டு தோலை உரிச்சிருவேன்.
நாட்டாயி, நான் சொல்றேன், குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுமா. நல்லா மூச்சு விட்டு பிறந்துச்சு. நல்ல அழகான பொன் குழந்தை. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்களை நல்லா விசாரிங்கம்மா, அப்பதான் உண்மை வரும். அப்படிதான் சொல்லுவேன். நான் வாரேன். நாட்டாயி, நான் தான் சொன்னேன்ல, என் குழந்தை நல்லா தான் பிறந்துச்சு. இவங்க ரெண்டு பேர் தான் ஏதோ பண்ணியிருக்காங்க. நல்லா விசாரிங்க நாட்டாயி.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒழுங்கா உண்மையை சொல்லிருங்க, இல்ல மரத்துல கொட்டி விட்டு தொங்க விட்டுருவேன். குழந்தைய என்ன பண்ணீங்க? கொண்டு என்ன போட்டீங்களா? எதா இருந்தாலும் உண்மையை ஒத்துக்கங்க. பெத்த தாய் துடிச்சிட்டு இருக்கா.
நாட்டாயம்மா, பிறந்தது உண்மைதான். எங்களுக்கு பொட்டை பிள்ளை வேணாம், எங்களுக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்.
நீயும் ஒரு பொம்பளை தானே? உங்க ஆத்தா உன்னை கொண்டு போட்டிருந்தா நீ எப்படி இங்க நின்றுருப்ப? ஆ? இந்த காலத்தை இது பேசிட்டு இருக்க? ஏண்டா, உங்க ஆத்தாக்காரி தான் முட்டாள்தனமா சொன்னானா நீ அந்த குழந்தை என்ன பண்ண? நீ தானே அதுக்கு அப்பன், நீ தானே எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். பெத்த தாய் பாருடா துடிச்சிட்டு இருக்கா. உங்க அம்மா உன்னை கொண்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
நாட்டாயம்மா, எங்களுக்கு ஆம்பளை வாரிசு வேணும்னு நினச்சோம். பொட்டை பிள்ளையா பிறந்துச்சு. சரி, இன்னொரு பிள்ளை பெற்றுக்கலான்னு விட்டுட்டோம். இந்த குழந்தை எங்களுக்கு வேணான்னு விட்டோம்.
நாட்டாயம்மா, அவங்களுக்கு வேணாம்னா போட்டும், என் குழந்தை எனக்கு வேணும். 10 மாசம் சுமந்து பெத்தேன், எனக்கு வேணும்.
சரி, இப்ப குழந்தை என்ன பண்ணீங்க? உண்மையை சொல்லுங்க.
நாட்டாயம்மா, குழந்தைய நாங்க ஒன்றும் கொல்லல. அதை நம்ம பக்கத்து ஊர் ஆசிரமத்துல தான் கொண்டு விட்டுட்டு வந்தோம். எங்களுக்கு அந்த குழந்தை வேணாம்.
சீ, வாய மூடு. உனக்கு குழந்தை வேணானா போ, பெத்தவள்கிட்ட குடு குழந்தைய. டேய் சொம்பு தூக்கி, ஆசிரமத்துல போய் முதல்ல குழந்தைய வாங்கிட்டு வாடா.
சரி நாட்டாயம்மா.
ஒரு பச்சை குழந்தைய, தாய் முகத்தை கூட பார்க்காத குழந்தைய தூக்கிட்டு போய் ஆசிரமத்துல விட்டுட்டு இருக்கீங்க. அது என்ன அனாதையா? இத்தனை சொந்தம் இருந்தும் போய் விட்டுட்டு வந்திருக்கீங்க. என்ன திமிரு உங்களுக்கு இந்த நாட்டாய் ஊர்ல இருந்துட்டு.
நாட்டாயி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் குழந்தை நல்லபடியா இருந்திருக்குமா?
நீ ஒன்னும் பயப்படாத, குழந்தை நல்லபடியா வரும். அந்த காலத்துல தான் பொம்பளை பிள்ளைங்களை கள்ளிப்பால் ஊத்தி கொன்னு கொன்னு இந்த காலத்து 90s kid பசங்களுக்கு பொண்ணே கிடைக்காம அலையிறானுங்க. திரும்பவும் இந்த பாவத்தை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா வருங்காலத்துல வர பேரங்களுக்கெல்லாம் எப்படி பொண்ணு கிடைக்கும்? எல்லாம் சன்னியாசியா அலைய வேண்டிதான் பொண்ணு இல்லாம. இது கூட பரவாயில்ல, மெட்ராஸ்ல ஒருத்தி 10 மாசம் சுமந்து பெத்த பிள்ளைய பொட்ட பிள்ளைன்னு குப்பை தொட்டில போட்டு போயிருக்கா. அது எறும்பெல்லாம் தின்னு மேலெல்லாம் புண்ணாகி 2 நாளா பசியும் பட்டினியுமா கத்திட்டு கிடந்திருக்கு. பெத்த தாய்க்கே எப்படி மனசு வருதோ அந்த பச்சை மண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு?
நாட்டாயம்மா, எனக்கு பொட்ட பிள்ளை வேணாம்னு நினைச்சேன், நான் கொல்லணும்னு நினைக்கல.
நீ கொல்லணும்னு நினைக்கல, அனாத மாதிரி ஆசிரமத்துல சேர்த்து இருந்திருக்க பாரு, அந்த பாவம் உன்னை சும்மா விடுமா? 2 பேரும் சேர்ந்து குழந்தைக்கு ஏதாவது பண்ணியிருந்தீங்க உசுரோட இருந்திருக்க மாட்டீங்க சொல்லிட்டேன். இப்பெல்லாம் பொட்டை பிள்ளைக்கு சில பேர் தவமா கடந்து பெத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் சில பேர் இந்த பொட்டை பிள்ளை ஏண்டா பிறந்துச்சு பிறந்துச்சு நினச்சிக்கிட்டு வேதனைப்பட்டுட்டு அதை சித்திரவதைப்படுத்துறீங்க. அதுக்கு என்ன தெரியும் நம்ம பொம்பளை பிள்ளை நம்மளை ஒதுக்குவாங்கன்னு? அப்படி தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி பிள்ளைங்க கருவுலே களைஞ்சிருக்குங்க. ஏண்டா கூறு கட்டவனே, உங்க ஆத்தா தான் சொன்னானா நீ போய் ஆசிரமத்துல சேர்ப்பியா? நீ தானே அப்பேன், நீ ஒரு பொம்பளை வயித்துல தானே பிறந்த, பொம்பளை இல்லாம நீ இங்க வந்து நிப்பியா? இல்ல பொம்பளை இல்லாம உனக்கு அப்பங்கிற அந்தஸ்து வந்திருக்குமா?
நாட்டாயம்மா, என் ஆத்தா பேச்சை என்னால தட்ட முடியல. நான் என்னத்த செய்வேன்?
உனக்கு மட்டும் உன் ஆத்தா முக்கியம், உன் பொண்டாட்டிக்கு அவ புள்ள முக்கியம் இல்லையா? சொல்லு, அவ என்ன வேதனைப்படுவா? அது மட்டுமா, சில பேர் ஒரு பொட்டை புள்ள பிறந்துருச்சுன்னா அதை நல்லா வளர்த்து ஆளாக்குவோம்னு நினைக்காம நமக்கு ஆம்பளை வாரிசு வேணும்னு அடுத்தடுத்து பெத்துக்கிட்டே இருக்கீங்க. அடுத்தடுத்து பொம்பளை புள்ள பிறந்தும் உங்களால வளர்க்க முடியாம தத்தளிக்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு. எந்த பிள்ளையோ நமக்கு சூதானத்துக்கு ஏத்த மாதிரி பெத்து வளர்த்து ஆளாக்கி காட்டணும். அது பொட்டை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி. இந்த நாட்டாய் ஊர்ல புதுசா நான் ஒரு சட்டத்தை போடுறேன். இனிமே தகப்பனுக்கு பொம்பளை புள்ள தான் கொல்லி வைக்கணும், ஆம்பளை புள்ள கொல்லி வைக்க கூடாது. ஆம்பளை புள்ள இருந்தாலும் பொட்டை புள்ள தான் கொல்லி வைக்கணும். இதுதான் இந்த ஊரோட சட்டம்.
அப்படி பொட்ட புள்ள கொல்லி வைக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அனாதை பணமா தான் போவீங்க. யாரும் இந்த ஊர்ல அந்த பணத்தை தொடக்கூடாது. அதே மாதிரி இந்த நாட்டாய் ஊர்ல பொட்ட புள்ள பிறந்தா அதுக்கு என்னென்ன தேவைகளோ அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இந்த நாட்டாயி செய்வா. வேற நாட்டுலலாம் இந்த சட்டத்தை கொண்டு வராங்களோ இல்லையோ, இந்த நாட்டாயோட நாடுல இதான் சட்டம். பொட்ட பிள்ளைங்க அதிகரிக்கணும், பொட்ட பிள்ளைங்க எல்லாத்துலயும் முன்னில நிக்கணும். இதான் இந்த நாட்டோட தீர்ப்பு. அதே மாதிரி உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன தண்டனை தெரியுமா? அந்த குழந்தையோட முகத்தை கூட இனிமே நீங்க பார்க்க கூடாது, தொட்டு தூக்க கூடாது. ஆனா உங்க முன்னாடி தான் அந்த குழந்தை வளரும். உங்களுக்கு பார்த்து பார்த்து புழுங்கி போவீங்க அந்த குழந்தை வளர்றத பார்த்து.
நாட்டாயம்மா, குழந்தை வந்துருச்சு.
குழந்தைய பெத்தவ கையில குடுறா.
ஐயோ, என் குழந்தை, என் குழந்தை எவ்வளவு அழகா இருக்கு. தங்கம், செல்லம், அம்மா வந்துட்டேன், கவலைப்படாத, கவலைப்படாத. அழாத அழாத, அம்மா வந்துட்டேன், அம்மா வந்துட்டேன். இனிமே அம்மா நீயும் ஒண்ணா இருக்கலாம். ஆ?
பாருடா அந்த பெத்தவ முகத்துல எவ்வளவு சந்தோஷம்னு. இன்னமே இந்த தப்பை இந்த ஊர்ல யாராவது பண்ணீங்க, இந்த நாட்டை மன்னிக்கவே மாட்டா. பெண்கள் நம் நாட்டின் கண்கள். அதனால பெண் குழந்தைங்களை என்னைக்குமே ஆதரிக்கணும், நல்லா வளர்த்து காட்டணும். சரியா? டேய் சொம்பு தூக்கி கட்டுறா வண்டிய.
ரொம்ப நன்றி நாட்டாயி, என் குழந்தைய மீட்டு கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
மக்களே, உங்களுக்கும் தான் பெண் குழந்தைங்களை ஆதரிங்க, சரியா? முன்னைக்கு இப்ப நல்லா ஆதரிச்சிட்டு இருக்கீங்க. ஆனாலும் இது மாதிரி சில பேர் இன்னும் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. நீங்க ஆதரிச்சு பொன் குழந்தைங்களை நல்லபடியா வளர்த்து காட்டணும் நம்ம நாட்டுக்கு. சரி, நான் வரட்டா? இந்த நாட்டை தீர்ப்பு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாட்டாயி, நாட்டாயி.